வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாத சிம்மராசி பலன் பாகம் ஒன்று. இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள டிசம்பர் மாத சிம்மராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழ் மாதமான மார்கழி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிம்மராசி மக்களின் முக்கிய கிரகங்களான ராகுவின் நிலை தங்களுக்கு சாதகமாக இல்லை மற்றும் குரு பகவான் வியாழன் தங்கள் வீட்டிற்கு பத்தாம் வீட்டில் பிற்போக்கு இயக்கத்தில் இருக்கிறார். சனி பகவானும் தொடர்ந்து தங்களுக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு சாதகமாக சமசத்ம சப்தம நிலையில் செயல்படவில்லை. மேலும் கேது பகவானும் இவர்களுடன் இடம்பெறுகிறார். இதனால் தங்கள் இரண்டாவது வீட்டில் கேது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் செயல்பட செயல்படுகிறார். ஆகையால் சிம்மராசி மக்களின் உறவு மற்றும் ஆற்றலுக்கான கிரகமான செவ்வாய் இந்த மாதம் நான்காவது வீட்டில் அதிபதியாகவும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக இருக்கும் அவர் பிற்போக்கு இயக்க பயணத்தில் கடகத்தில் தொடர்கிறார். இதன் காரணமாக உங்கள் தொழில் நிலையில் நீங்கள் எதிர்பார்க்காத ஏற்றத்தாழ்வு ஏற்படும் என்று தெரிகிறது. நீங்கள் உங்களின் வாழ்வியல் சௌகரியங்களை இந்த மாதத்தில் சிறிது இழக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் நீடித்துக் கொண்டே இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் அதிர்ஷ்டத்தில் குறைபாடுகள் உருவாகும். இதன் காரணமாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பலன்களை பெற முடியாமல் போகவும் வாய்ப்புண்டு. சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்களுக்கு சாதகமற்ற நிலையும் சிக்கல்களும் உருவாகும். சனி பகவான் இந்த நிலை காரணமாக உங்கள் வேலையில் ஏற்படும் சிக்கல்கள் யாவையும் நீங்கள் தைரியமுடன் எதிர்கொண்டு வெற்றியுடன் வெளியே வர வேண்டிய சூழலும் இருக்கிறது. சிந்தித்து செயல்படுங்கள். இல்லை என்றால் இது உங்களுக்கு அதிக மனக்கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் தங்களுக்கு ஏழாவது வீட்டில் உள்ள சனியின் சமசப்தம நிலையால் உங்களின் லாப அட்டவணையை உங்களுக்கு சாதகமாக மாற்ற இயலாது. மேலும் உங்கள் வணிகத்தை பொறுத்தவரை நீங்கள் நினைக்காத அளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும்.
இதனால் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போவதற்குண்டான சூழலால் நீங்கள் வருத்தம் அடைவீர்கள். மற்றும் தங்களுக்கு லாபத்தில் இடைவெளி உண்டாகி செலவுக்கேற்ற பணம் இல்லாமையால் பண பற்றாக்குறை ஏற்படும். சிம்மராசியை பொறுத்து மூன்றாவது மற்றும் மற்றும் பத்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தங்களின் ஆறாம் வீட்டில் பயணம் செய்ய இருக்கிறார். பின்னர் அவர் டிசம்பர் இருபத்தி ஒன்பது முதல் ஜனவரி ஏழு வரை சுக்கிரன் தங்களுக்கு ஏழாவது வீட்டில் பயணம் செய்ய இருக்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு வரையிலான காலம் உங்களுக்கு சோதனையான காலமாக இருக்கும். மற்றும் நீங்கள் இந்த நேரத்தில் வியாபாரம் செய்தால் அதிக லாபம் பெறுவதில் தடைகளை சந்திக்க நேரிடும். மேலும் மேற்கண்ட காலத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களின் குடும்பத்தில் உள்ள உறவுகளிலும் திருப்தி இருக்காது. அடுத்து டிசம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜனவரி ஏழு வரையிலான காலகட்டத்தில் சுக்கிரன் தங்களுக்கு ஏழாவது வீட்டில் பயணம் செய்ய இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் வணிக கூட்டாளர்களுடன் சில பிரச்சனை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஒருவருக்கு ஒருவர் கருத்து முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. இருப்பினும் சற்று நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் பணிபுரியும் இடத்தில் நீங்கள் ஒரு தலைசிறந்த நிபுணராக இருந்தால் நீங்கள் உங்களை பாதுகாக்க விரும்பும் நற்பெயரையும் அங்கீகாரத்தையும் சில நேரங்களில் இழக்க நேரிடும். மற்றும் உங்கள் சக ஊழியருடன் சச்சரவுகள் இது சார்ந்து உருவாகி அதை சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே மற்றும் கேதுவின் இருப்பிடம் தங்களுக்கு இரமுனை இறங்கு முனையாக இரண்டாவது வீட்டில் அவர் செயல்படுகிறார். இதன் காரணமாக நல்லதொரு பணத்தை பெறுவதன் மூலம் நீங்கள் எளிதாக வாழ்க்கை கடக்க தவறவும் கூடும். உங்களின் உறவுகளுக்குள் வாக்குவாதங்கள் சாத்தியமாகும். இதனால் நீங்கள் ஒரு உறவில் உங்களை இழக்க நேரிடலாம் அல்லது உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படலாம். ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு குறைவான முடிவுகளை தரக்கூடும் என்று தெரிகிறது. மேலும் உங்களுக்கு நல்ல திருப்தியை தராததால் தங்களுடைய மனம் குழப்பத்தில் இருப்பீர்கள். ஆகவே இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரை சிம்மராசி மக்கள் சற்று வியாபாரத்திலும் தொழிலிலும் உடல் சார்ந்தவற்றிலும் சற்று கவனமுடனும் எச்சரிக்கையாகவும் பயணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிம்மராசி மக்களின் தொழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டில் தொழில் கிரகமான சனி பகவான் இருப்பது உங்களுக்கு சாதகமாக மற்றும் நல்ல மேன்மையான பலன்களை அவர் வழங்க மாட்டார். பிரச்சனைகளை தந்து உங்களை சோதிப்பார். தங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக இருக்கும் செவ்வாய் உங்கள் ராசியை பொறுத்தவரை இந்த மாதத்தில் அவர் பன்னெண்டாம் வீட்டில் பிற்போக்கு இயக்கத்தில் இருக்கிறார். இந்த மாதத்தில் செவ்வாய் கிரகத்தின் பிற்போக்கு இயக்கம் காரணமாக உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் மற்றும் வேலைகளில் தடைகளை எதிர்கொள்ள நேரிடும். செலவுகளும் அதிகமாகி நீங்கள் சிரமத்தில் தள்ளாடுவீர்கள். நீங்கள் எவ்வளவுதான் மிக கடினமாக உழைத்தாலும் உங்களுக்கே அந்த உழைப்பின் திருப்தியின்மையை சந்திக்க நேரிடும். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் சில நேரங்களில் உங்களின் கவனமின்மையால் நீங்கள் லாபத்தை இழக்க நேரிடும். ஆகவே சற்று எச்சரிக்கையாக செயல்படுங்கள். மற்றும் உங்கள் போட்டியாளர்களுடன் போட்டியிடும் நிலையில் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். வேலை செய்யும் சிம்மராசி மக்களுக்கு தங்கள் மேல் அதிகாரிகளுடன் உள்ள உறவில் பிரச்சனைகள் உருவாகி அதை நீங்கள் சந்திக்க வேண்டிய நேரிடும். இருப்பினும் உங்களின் தொழிலில் நீங்கள் லாபத்தை விளிம்பில் சில நேரங்களில் பெறலாம். இல்லை சில சில சமயங்களில் லாபம் மற்றும் இழப்பு இல்லாத சராசரி நிலையை கூட நீங்கள் அடையக்கூடிய சூழல் இருக்கிறது. முக்கியமாக சிம்மராசி மக்கள் இந்த மாதத்தில் உங்களின் வணிக உத்திகளை திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் லாபத்துடன் வெளிவர முடியும். சிம்மராசி மக்களின் நிதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிம்மராசியை பொறுத்து தங்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் விழா இருப்பதால் இந்த காலகட்டத்தில் தங்களுக்குரிய பணப்புழக்கம் உங்களின் தேவைக்கு சற்றே மிதமானதாக இருக்கும் என்பதை குறிக்கிறது. பற்றாக்குறையுடன் தான் இந்த மாதத்தை நீங்கள் கழிக்க வேண்டி வரும். இதன் காரணமாக நீங்கள் உங்களின் கடமையால் செயல்பட வேண்டிய சில செலவுகளை சந்திக்க நேரிடும். இது இந்த சூழ்நிலையால் அதிகரித்து வரும் கட்டுப்பாடுகளை தாங்கிக் கொள்ள உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் கடன் வடிவில் பணம் மற்றவரிடம் கையேந்தி வாங்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. எனினும் உங்கள் வேலையில் நீங்கள் ஏதேனும் பலன்கள் மற்றும் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் இந்த மாதத்தில் உங்கள் விருப்பங்களை நீங்கள் அடைவதற்கு சற்று பொறுமை காக்க வேண்டும். இருந்தாலும் சூழ்நிலையை சமாளிப்பது என்பது உங்களுக்கு எளிதாகவும் நெகிழ்வாகவும் இருக்காது. தகுந்த ஆலோசனை பெறுவது, குடும்ப பெரியவரிடம் ஆலோசனை பெறுவது நலமாக இருக்கும் மற்றும் அவருடைய உதவியை நாடுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். சிம்மராசி மக்களுக்கு பொருளாதார நிதி சம்பந்தமாக இந்த மாதத்தில் அதிகரிக்கும் செலவுகளால் நீங்கள் மன அமைதி பெற முடியாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் மிதமான லாபத்தை பெற வாய்ப்பு உண்டு. அதற்கும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். மற்றும் அதிக லாபம் ஈட்டுவதை நீங்கள் இலக்காக கொண்டால் நீங்கள் வணிகத்தில் உங்கள் உத்திகளை மாற்றி அதிக லாபம் ஈட்டத்தக்க உங்கள் வணிக நடவடிக்கைகளை நெறிப்படுத்தி ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக மற்றுமுள்ள காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி இரண்டில் பார்த்து கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை மனமோந்து வணங்குவோம். வணக்கம்.